Welcome to Athees Palace.
இன்றைக்கு நான் நிறைய பேருக்கு தெரிஞ்ச, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு இலையில தான் சுண்டல் செய்ய போகிறேன். இது வந்து இதோட பேர் தெரிஞ்சாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது குறிஞ்சா இலை என்று சொல்கிறது. குறிஞ்சா இது ஒரு கொடியில் இருந்து வார இலைகள். இது ஊரில் எல்லாம் எங்களோட வீட்டில எல்லாம் நின்றது. இப்போ எங்களுக்கு வெளிநாட்டிலையும் இது கிடைக்கிது. தமிழ் கடைகளில் இது வாங்கலாம். நெடுக கிடைக்காது. இப்படி கிடைக்க வாங்கிட்டா தான் சரி. அப்போ கிடைக்கல நான் கொஞ்சம் கூட வாங்கி கொண்டு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சமைக்கிறேன் நான். எப்படியும் ஒரு 1-2 வீக்ஸுக்கு அது இருக்கும். அதை எப்படி செய்கிறேன்டா, இது கொஞ்சம் இதுக்கு சரியான பொறுமை வேணும். என்ன மாதிரி கொஞ்சம் பொறுமை உள்ள ஆட்களால் தான் இதை செய்ய முடியும். பொறுமை இல்லாத ஆட்களுக்கு சரியான கஷ்டம். என்னென்னா இந்த இலையை வாங்கி கொண்டு வந்து முதல்ல தண்ணியில் போட்டு மெல்லமாக கழுவி எடுக்கணும். கணக்க கசக்கக்கூடாது. இந்த இலை வந்து ஒரு கசப்பு தன்மை கூடின இலை, பாவக்காய் அளவுக்கு இல்லை, அதை விட குறையத்தான் ரெண்டாலும் கைக்கும். சில பேர் விரும்ப மாட்டினோம். அதுலேயும் தண்ணியில் போட்டு நிறைய கழுவினா கைப்பு வந்துடும். அதால் பெருசாக கழுவாமல் சும்மா அப்படி மெல்லமாக அலசி, இலைக்கு நோகாமல் அலசி எடுத்து பிறகு அதை துடைச்சி, இலைகளை துடைச்சி, நான் துணி போட்டு எல்லாம் துடைச்சி கொஞ்சம் ஃபேன் போட்டு காய விட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்க, இப்போ நல்லா காஞ்சி நல்லா வந்துட்டுது. இந்த இலை வந்து கூடுதலாக எங்களோட உடம்புல இருக்கிற அந்த சுகர் லெவலை குறைக்கும். இப்போ சுகர் கூடுதலாக இருந்தது என்றால் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கெல்லாம் இந்த இலை கொடுப்பினம், குறிஞ்சா வரை என்று செய்து கொடுப்பினம். இது வந்து அதுக்காக இல்லை, இது நிறைய விஷயங்கள். இப்போ குழந்தை பிள்ளைகளோட வகுத்துல இனிப்பு சாப்பிட்றாக்கள் பூச்சிகளை எல்லாம் கொல்லும். அதால் இது எல்லாருமே சாப்பிடலாம். அது பெருசாக குறைக்க வேண்டியில்லை. இதில் ரெண்டு சாதி இருக்குது. இது பெருங்குறிஞ்சான்னு சொல்கிறது, இதில் சிறுங்குறிஞ்சாவும் இருக்குது. பெருங்குறிஞ்சான்றது இப்படி பெரிய பெரிய இலைகளாக இருக்கும். சிறு குறிஞ்சா வந்து அது அது கொஞ்சம் அது பெருசாக கடைகளுக்கு வாரையில் இப்படி குட்டி இலையாக இருக்கும், கொஞ்சம் டார்க் கலராகவும் இருக்கும். அப்போ அந்த சிறு குறிஞ்சா தான் கொஞ்சம் கூடுதலாக உடம்புல இருக்கிற சுகர் லெவலை குறைக்கும். ஆனால் இது அப்படி இல்லை. இது நல்லா சமைச்சா நல்ல இனிப்பான நல்ல ஒரு சுண்டல். ஒரு ஒயிட் ரைஸுக்கு இது மட்டுமே போதும். சுண்டலோடய சாப்பிடலாம் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்கிறேன்னு இன்றைக்கி பார்ப்போம். இதில் பாருங்கோ, இந்த பெரிய இலைகளை இப்படி தேடி எடுத்து பெரிய இலையை கீழே வச்சு அந்த அடுக்கி எடுக்கணும். பெருசு சின்னன்னு ஒவ்வொரு இலையாக இப்படி இப்படி அடுக்கணும். இப்படி பெரிய இலை வரைக்குள்ள அவரை கீழே வச்சு இதில் பாருங்க, இப்படி பொறுமையாக எல்லாத்தையும் ஒண்டொண்டா அடுக்கி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, ஒவ்வொரு அடுக்கடுக்காக இருக்குது. இனி என்ன செய்யணுமெண்டா, இந்த அடுக்கை எடுத்து இப்படியே மெல்லமாக சுற்றி போட்டு நல்ல ஒரு கூர் கத்தி வேணும். கூர் கத்தி சில பேர் சின்ன கத்தியால் பாவியும், சில பேர் பிளேட், நான் முந்தி பிளேட்டால் எல்லாம் வெட்டுறது அது ஈஸியாக இருக்குமெண்டு. ஆனால் எனக்கு இந்த கத்தி தான் ஈஸி. பாருங்கோ, இப்படி நல்ல ஒரு போட்டில் வச்சுட்டு இது இந்த காம்பை கூட நாங்கள் ஆகலம் முத்தலாக இருக்கிற காம்பை மட்டும் வெட்டினா காணும், மற்ற காம்பை கூட குட்டி குட்டியாக சேர்த்து எடுக்கலாம். இங்கே பாருங்க, எவ்வளவு மெல்லிசாக வெட்ட முடியுமோ அவ்வளவு மெல்லிசாக வெட்டி எடுக்கணும். அப்போ தான் அந்த இலை வந்து கைக்காது. இல்லாட்டி ஒரு சாதி மொத்தம் மொத்தமாக அப்படின்னா கொஞ்சம் கயர்த்தன்மை வர பார்க்கும். இதொன்றும் பார்க்க இப்படி என்னென்னு வெட்டுறதண்டி இருக்கும், ஆனால் பெரிய கஷ்டம் இல்லை. இலங்கையில் சில மார்க்கெட்டில் கூட இந்த இலையை கொண்டு வந்து இப்படி வெட்டி வெட்டி வச்சே விற்பினோம். இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக குறிஞ்சா இலையெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. இது வந்து இப்படி வெட்டி எடுத்த பிறகு இப்படி கொஞ்சம் கையால் இப்படி உடைச்சி விடணும். இல்லாட்டி அந்த வட்டம் வட்டமாக சுருள் சுருளாக ஒட்டி போயிருக்காம இப்படி உடைச்சி விட்டுட்டு இது நாங்கள் உடனே சுண்டுறது ஓகே. இல்லை நாங்கள் இப்படி இப்போ கணக்கையில் இப்போ இது வந்து குறிஞ்சா கணக்க சாப்பிட்ற தானே, ஒவ்வொரு ஆளும் ஒரு கொஞ்சம் ஒரு கரண்டி அப்படி தானே சாப்பிட்றது. ஏனெண்டா இது வந்து நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை. ஆனால் சுகரை கொஞ்சம் சுகர் இருக்கிற ஆட்கள் இந்த உடம்புல வந்து சுகர் லெவலை கொஞ்சம் குறைச்சி விட்டுரும். என்ன டெய்லி சாப்பிடக்கூடாது, கிழமையில 2 நாள் அப்படி சாப்பிட்டா ஓகே. அதால் இதை இப்படி நாங்கள் கூட வாங்கி வெட்டினபடியாக இதை வந்து எப்படி ஃப்ரிட்ஜில் வச்சு, இது ஃப்ரீசரில் போடுற இல்லை, ஃப்ரிட்ஜில் தான் ஒரு 1 வீக் ஒரு 10 டேஸுக்கு இது அப்படியே பழுதாகாமல் இருக்கும். அதுக்கு தான் நல்லா இலையில துடைச்சி, இங்கே பாருங்க, இலையில நல்லா துடைச்சி நல்லா காஞ்ச பிறகு தான் இப்படி கட் பண்ணி எடுக்கணும். இப்படி ஒரு பிளாஸ்டிக் எடுத்து அதில் வந்து இந்த பேப்பர் டவல் இருக்குது தானே, பேப்பர் டவலை கீழுக்கு போடணும். ஏன்னா அந்த தண்ணி வேர்த்து தண்ணி குணம் வராமல் இருக்கிறதுக்காக இப்படி போட்டுட்டு இப்படி இந்த குறிஞ்சா இலையில இப்படி போட்டு இங்கே பாருங்க, மேலுக்கும் ஒரு பேப்பரை வச்சு டைட்டாக போடாமல் லூஸாக போட்டு இப்படி மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஒரு 10 டேஸுக்கு அது இருக்கும், எந்த பிரச்சனையுமே இல்லை. இதில் ஏன்னு சொன்னால் அந்த வேர்வை வந்தால் கூட அந்த வேர்வையை இந்த பேப்பர் இழுத்து எடுத்துரும். அதால் இப்படியே நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 10 நாளைக்கு சமைக்கலாம். இதில் வந்து 2 முறையாக செய்யலாம். ஒன்று சைவமாகவும் செய்யலாம். சில பேர் வந்து இந்த குழந்தை பிள்ளைகள் கொஞ்சம் கயர்த்தன்மையாக இருக்குன்னு சாப்பிட விரும்ப மாட்டினமன்றதுக்காக முட்டை போட்டும் செய்கிறவ. நான் இப்போ சைவ முறையில் செய்கிறேன். சைவ முறைக்கு ரெண்டும் கிட்டத்தட்ட சேம் தான், கொஞ்சம் வித்தியாசம்தான். இதுக்கு வந்து இப்போ நான் சுண்டல் செய்கிறதுக்கு முக்கியமாக நல்ல திருவின ஃப்ரெஷ் தேங்காய் பூ வேண்டாம் நல்லா இருக்கும். தேங்காய் பூ போட்டு மற்ற உப்பு வந்து அளவாக போடுங்க. உப்பு கூடினாலும் கூடாது, கொஞ்சமாக லைட்டாக போட்டால் தான் அந்த இனிமையாக இருக்கும். இல்லாட்டி கயற தொடங்கிடும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் நல்லா பிரட்டுவோம். இந்த எப்பவுமே இலை கசங்காத அளவுக்கு தான் செய்யணும். அந்த இலைக்கு நோகாமல் மெல்லமாக இப்படி செய்ய வேணும். இலை கசங்கிச்சுதேண்டா கூட கயறும். அதால தான் இப்போ ஊரில் எங்களோட வீட்டு மரமண்டேக்க தண்ணி அடித்து போட்டு இலையை வெட்டி பிறகு கழுவாமல் துடைச்சி போட்டு சமைக்கலாம். இது வந்து நாங்கள் கடையில் வாங்கிக்க எங்கே இருந்து வருது எப்படி என்று தெரியாது தானே, அதால தான் கழுவுறோம். இங்கே பாருங்க, இவ்வளவும் தான். இதில் பெருசாக ஒன்றும் செய்யக்கூடாது. இது வந்து மருத்துவ குணம் நிறைஞ்ச இலையண்டபடியாக இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் பாவிக்கிறதான் திறா. நான் இங்கே சின்ன வெங்காயத்தை தூளாக வெட்ட தேவையில்லை, ரெண்டு ரெண்டாக வெட்டினாலே காணும். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது செத்தல் மிளகாய், மற்றது முக்கியமாக நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் தான் இது வந்து அந்த நல்லெண்ணெய் தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அந்த வயிற்று நோய் இருக்கிறாக்கள், வயிற்று பிரச்சனை, வயிற்று நோய்க்கெல்லாம் நல்ல நல்லெண்ணெய் விட்டு இதை சுண்டி கொடுத்தால் எந்த பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். இவ்வளவு தான் இதுக்கு மெயினானது. இப்போ நாங்கள் சுண்டுவோம். இதை நல்லெண்ணெய் விட்டுட்டேன். நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டேன். இப்போ செத்தல் மிளகாய் போட்டு இப்போ வந்து வெங்காயம் போட்டு, வெங்காயம் இந்த சின்ன வெங்காயம் வந்து பெருசாக வதங்கணும் மண்டி இல்லை, ஒரு கொஞ்சம் இந்த செத்தல் மிளகாய் பொரிஞ்சா காணும். வெங்காயம் வந்து சும்மா ஒரு அரை அரை பதம் வதங்கினாலே ஓகே சார். அது பச்சையாக இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும், கடுமையாக வதங்க தேவையில்லை. இதுக்கு வந்து நான் ஒரு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போடுறேன். இது வந்து கட்டாயம் மண்டி இல்லை, உங்களோட விருப்பம்தான். அதால தான் நான் ரெசிபியில் சொல்ல இல்லை, இது உங்களோட விருப்பம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டு அதுவும் ஒரு 30 செகண்ட் போதும். இவ்வளவு தான் இந்த சட்டின்ற கொதியிலேயே இலை அவிஞ்சிடும். இந்த இலையை நல்லா நெருப்பை இப்போ குறைச்சி வச்சுட்டு இவ்வளவு தான். நீங்கள் பாருங்க, இந்த இலை வந்து பெருசாக நல்லா மெல்லிசா வெட்டினபடியாக டக்குண்டு இரண்டிடும். அதால் பெருசாக வதங்க விட தேவையில்லை, இந்த சூட்டிலேயே அது அவிஞ்சிடும்.
பாருங்க, இப்போ வந்து அடுப்பை நல்லா குறைச்சிடணும். நல்லா குறைச்சிட்டு ஒரு பிரட்டு பிரட்டினாலே காணும். இந்த சட்டின்ற சூட்டில் அதை அவிஞ்சிடுவேன். இந்த குறிஞ்சாயில வந்து ஒரு அதுவும் அரை பச்சையாக தான் இறக்கணும். சூட்டில் அவிஞ்சா காணும். கன நேரம் பிரட்டி கொண்டிருக்க தேவையில்லை. இதுக்கு நீங்கள் பயப்படாமல் கொஞ்சம் கூட நல்லெண்ணெய் விட்டு கூட பிரட்டலாம். இது இந்த சுண்டலுக்கு வந்து நிறைய நல்லெண்ணெய் விட்டு தான் பிரட்டி எடுப்பினம். இவ்வளவு தான் பாருங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் வதக்கினா காணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இனி இந்த சூட்டில் அவர் வதங்கிடுவார். இதில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டால் சரி. இந்த குறிஞ்சா வரை வந்து ரெண்டு விதமாக சுண்டலாம்னு தானே சொன்னேன் நான். இது மெட்ட விதம் என்னென்னு சொன்னால், இப்படி வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் போட்டு, இது வந்து நான் உரைப்பில்லாத பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன், அதை ரொம்ப போட்டிருக்கிறேன், பயந்துடாத. இங்கே பச்சை மிளகாய் போட்டு நல்லெண்ணெயில் இப்படி வதக்குறது. அது வதங்கிக்க சேம் முறை தான். ஆனால் இதுக்கு நான் சில்லி பவுடர், கறி பவுடர் போட்டிருக்கிறேன். மற்றதுக்கு டேர்மரிக் பவுடர் போட்டு நான் இதுக்கு கறி பவுடரும் தேங்காய் பூவும் உப்பு இன்னும் போடையில, ரெண்டும் தான் போட்டிருக்கிறேன். இதுக்குள்ளே போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இது ஓரளவு வதங்கினதும் நெருப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கொண்டு, நெருப்பு வந்து இதுக்கு குறைஞ்சிருந்தாலே நல்லா, ஒரு முட்டையை இதுக்குள்ளே விடுறேன். முட்டையை விட்டு உடனே இப்படி கிளறி விட்டால் நெருப்பு இப்போ நல்லா குறைஞ்சிருக்கணும். கிளறிட்டு இதுக்குள்ளே உப்பு போடையில் தானே, அப்போ இதுக்குள்ளே உப்பு போடுறேன். ஒரு கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போடுறேன். இது வந்து நீங்கள் குறிஞ்சாக்கு கயர் கூடவா இருக்குது என்று நினைச்சா இப்படி செய்து கொடுக்கலாம். இது அந்த சில இலைகள் வந்து கொஞ்சம் கைப்புத்தன்மையாக இருந்தால் இப்படி செய்து கொடுத்தா அந்த கைப்புத்தன்மை போயிடும். இப்போ பாருங்க, இதுக்குள்ள நெருப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கொண்டு இதுக்குள்ள நாங்கள் கறி பவுடரும் தேங்காய் பூவும் போட்டு பிரட்டி வச்சிருக்கிற குறிஞ்சாயிலேயே போடுவோம். இவ்வளவுதான். நல்லா நெருப்பை குறைச்சி வச்சு நல்லா பிரட்டி பிரட்டி எடுப்போம். இலைக்கு தக்கன நல்லெண்ணெய் கொஞ்சம் விடுங்கோ. அந்த எண்ணெயும் சாடியா இலையில படையக்கில் தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். பாருங்கோ, இது முட்டை சேர்ந்த குறிஞ்சா சுண்டல், kurinja varai ஆயிட்டுது. இப்படி சின்ன வெங்காயமும் சேர்த்து ரைஸோட குழைச்சி குழந்தைகளுக்கெல்லாம் தீத்தினா நல்ல பலன் கிடைக்கும். நல்ல ஆரோக்கியமான ஒரு சுண்டல்.
கிடைச்சிதேன்னு சொன்னால் உங்களுக்கு தமிழ் கடையில், இலங்கை தமிழ் கடைகளில் கிடைக்கும். கிடைச்சிதேண்டா வாங்கி செய்து பாருங்க. இதே முறையில் செய்து பாருங்க. நிறைய நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்கோ, நல்லா இருக்கும். வகுத்து நோவுகள், வகுத்து புண் எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச குறிஞ்சா. இன்றைக்கு குறிஞ்சா சுண்டலை பார்த்து ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு இனிய வீடியோவுடன் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய் பாய்.